Hi guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு தான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை பார்த்தீங்கன்னா ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நியூஸே எதை பற்றி பார்க்க போகிறோன்னா டிஎன்ஏவை சேர்ந்த ஜோ ஹென்ரியை பற்றி தான். ஸோ அதாவது ஜோ ஹென்ரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பப்ஜி கேம் இருக்குது தெரியுமா? ஸோ ஒரு காலத்தில் நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸாக இருந்து ஸோ ஃப்ரீ ஃபயருக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ பட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியா கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பப்ஜி பார்த்தீங்கன்னா இப்போ பேன் பண்ணிட்டாங்க. பட் அதர் கண்ட்ரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா பப்ஜி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க தான் செய்யுது. ஸோ இப்போ பப்ஜி கேரக்டர் பப்ஜியில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கேரக்டராக பார்த்தீங்கன்னா நம்ம ஜோ ஹென்ரியை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஸோ ஆனால் அதை நம்ம ரசிக்கிறதுக்கு தான் நம்ம ஊரில் பப்ஜி இல்லையே. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டிஸ்டா அண்ட் டைட்டஸ் டோனியல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு பிக்சரை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்த வாரம் ஸோ அடுத்த வாரம் நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு டைட்டில் மேட்சை பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதில் ஒரு மேட்ச் என்னன்னா எல்ஐ நைட் விசஸ் பிரான் ஸ்ட்ரோமனுக்கான யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சும், ஸோ இன்னொன்று ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் விசஸ் பிரிட்டி டெட்லிக்கான ஒரு டபிள்யூ டபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சும் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததாக ஜான்சனா வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட அவருக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டம் டைட்டில் அது அப்படின்னா ஸோ அது ஸ்பின்னிங் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் தான். அது ஜான்சனாக்கி பார்த்தீங்கன்னா பயங்கர சூட் ஆயிடுச்சு. ஸோ அவரோட ஒரு ஐடியல் சாம்பியன்ஷிப்னு சொல்லலாம். ஸோ இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஸோ அந்த டைட்டிலை பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருக்காரு. அவரோட செவன்டீன் டைம் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சா மேபி அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஸ்டம் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வர்றது மாதிரி அவர் ஒரு சின்ன டீஸ் பண்ணியிருக்காரு. அது வருமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ போகிற பக்கம் பார்த்தா அடுத்த பிக் டாக்னி பேர் எடுத்துருவாரு நம்மளோட ஜெய் உசோ. அதாவது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூட யூடியூப் பக்கத்தில் தான் நான் சொல்கிறேன், மொத்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இல்லை, வெறும் யூடியூப்பில் மட்டுமே பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக டிஸ்லைக் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு லிஸ்ட்டு தெரிய வந்திருக்கு. அதில் டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் ஜே உசோ மட்டுமே ரெண்டு இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ ஒன்று அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ அவரோட ராயல் ரம்பிள் மேட்சை பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பார்ல. ஸோ அந்த வீடியோக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரம் வெறும் பார்த்தீங்கன்னா டிஸ்லைக் பண்ணியிருக்காங்க. ஸோ நாலாவது இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் தான் இருக்கிறாரு. ஸோ அதுவும் இந்த ஸ்மாக் டவுனில் நடந்த மேட்சுக்காக. ஸோ அந்த நம்ம ஆஸ்டின் திரியை ஒரு ஸ்குவாஷ் மேட்ச்சில் முடிச்சிருக்காருல. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் டிஸ்லைக் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. ஸோ வேறு டாப் த்ரீல பார்த்தீங்கன்னா சார்லட் ஃபிளேர் இருக்கிறாங்க, எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் டிஸ்லைக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஸோ அது பழையது ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃப்னி விக்மேனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முத்தம் கொடுத்துருப்பாங்களா நம்ம ட்ரிபிள் ஹெச்சை கட்டி போட்டுட்டு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா டிஸ்லைக் பண்ணியிருக்காங்க. டாப் ஒன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் தான் இருக்காரு. ஸோ குறிப்பாக ஒரு செக்மெண்ட்டுக்காக நம்ம ராக்கை வந்து எக்னாலேஜ் பண்ண சொல்லியிருப்பார்ல, ஸோ அதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொன்னாயிரம் டிஸ்லைக் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ பா எப்படி பார்த்தாலும் நம்ம ரோமன் ரெயின்ஸ் தான் ஃபேன்ஸ் மத்தியனா மொத்தமாக பார்த்தீங்கன்னா வெறுத் வெறுக்கப்பட்ட ஒரு ரெஸ்லர். ஸோ இப்போ வந்து நம்ம ஜே உசோ வெறுக்கப்படுறாரு. பட் டாப் ஃபைவ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடத்த பிடிச்சிருக்காருன்னா ரொம்ப ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜே உசோவை. ஸோ அடுத்ததாக கடும் கோபத்தில் பார்த்தீங்கன்னா சாமி சேன். ஸோ என்ன நடந்திருக்குன்னா ஒரு சோர்ஸ், அதாவது ஸோ நாங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸாக நான் சொல்கிறேன்ல, ஸோ நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சோர்ஸு ஆர்டிகிள்ஸில் இருந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணோம். ஸோ அப்படி நிறைய பேர், ஒருத்தர்னே கிடையாது, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிகிள்ஸ் வச்சுருக்காங்க. அதில் ஒரு சோர்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்ச் நியூஸ் அப்படிங்கிற ஒரு சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தப்பான நியூஸாக கொடுத்துருக்கிறதாட்டு நம்ம சாமி சேன் கோபப்பட்டிருக்காரு. ஸோ அதுவும் யாரை பற்றி அந்த சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்கன்னா சாமி சேனை பற்றி தான். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாமி சேன் வந்து எலிமினேஷன் சேம்பரில் கேஓ கூட தோத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டைம் ஆஃப் எடுத்திருந்தாரு. ஸோ அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் டபிள்யூ டபிள்யூ தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ் கொடுத்துருந்தேன், ஸ்போர்ட்ஸ் கீழே கொடுத்துருந்தாங்க. ஸோ டபிள்யூ டபிள்யூ அவரை கொஞ்ச நாளைக்கு லீவ் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா உண்மை. பட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேட்ச் நியூஸ் பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ சாமி சேனே விருப்பப்பட்டு டபிள்யூ டபிள்யூ எனக்கு லீவ் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி ஸோ அவரு பார்த்தீங்கன்னா லீவ் எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க தப்பாக போட்டிருக்காங்க. ஸோ இதனால கடும் கோபத்தில் ஆயிட்டார் சாமி சேன். அவரும் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் தப்பாக சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரு இப்போ கோவப்பட்டு அவரோட ரியாக்ஷனாக ட்விட்டரில் தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறவங்க ஸோ நல்லா விசாரித்து ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நியூஸை வெளியிடணும். பட் இப்படி பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக அது ஒரு தவறு தான். ஸோ நமக்கே தெரியும் டபிள்யூ டபிள்யூ தான் இப்போ சாமி சேனுக்கு பார்த்தீங்கன்னா லீவு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. சாமி சேன் ஒன்றுமே பார்த்தீங்கன்னா அவர் விருப்பப்பட்டு கேட்டு ஒன்றும் லீவ் எடுக்கலை. ஸோ அதை தான் அவரும் இப்போ இதுல இருந்து சொல்ல வராரு. ஸோ அடுத்ததாக போகிற பக்கம் பார்த்தா பார்த்தா நம்ம பியாங்கா பெலார் அண்டு ஜேட் கார்கிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மேட்ச் நடந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ நெருங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக ஜேட் கார்கிலுக்கும் இப்போ நயோமிக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கு, அவங்களுக்கான ஃபியூடு போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் நடுவில் மாட்டிகிட்டு இருக்கிற பியாங்கா பெலார் தான். யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு இன்ன வரைக்கும் நம்மளுக்கு தெரில. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போதைக்கு நம்ம ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணுறாங்க. குறிப்பாக ஸோ நான் வந்து இந்த நயோமி கூட இருக்கிற யாரையுமே பார்த்தீங்கன்னா நம்புறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கெட்ட வார்த்தையும் போட்டு விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு ரியாக்ட் தான் பண்ணியிருக்காங்க. அப்போ அதாவது உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லட்டா, ஸோ இதெல்லாம் நான் டீட்டெயிலாக சொல்ல மாட்டேன், வேணாம்னா நீங்களே படிச்சுக்கோங்க. ஸோ அதாவது அவங்க சொல்கிறாங்க, உன் கூட சேர்ற எந்த இவாளாக இருந்தாலும் நான் வந்து அவங்க கூட நம்புறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா பியாங்கா பிள்ளார் சொல்கிறாங்க, ஸோ நான் ஒன்றும் அப்படி கிடையாது, நான் அவளை விட்டு மொத்தமாக வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இப்போ ஜேட் கார்கில் அப்படி இப்படின்னு மாறி மாறி பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நெட்டில் இவங்களும் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. வெறும் வாய் சண்டையாக தான். ஸோ அதுவும் நயோமியை வச்சு தான் ஃபைட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டேல மேபி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக முன்னாள் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லரும் டபிள்யூ டபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேமரான மார்க் ஹென்ரி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது அவர் வந்து லெஜண்ட் கான்ட்ராக்ட், டபிள்யூ டபிள்யூட லெஜண்ட் கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா சைன் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு அஃபிஷியல் நியூஸாக கிடச்சிருக்கு. அடுத்ததாக யூரோப்பியன் டூர்னு ஆரம்பிச்சதை தான் ஆரம்பிச்சாங்க. நம்ம ரேண்டி ஆர்டனோட சாங் பார்த்தீங்கன்னா ஈத் மூமெண்டோட பெருசாயிடுச்சு. ஸோ எல்லா ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா அவரோட சாங்கை பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக் போடாமலே பாடி தள்ளிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி கிரேஸ் இருக்கிறத நினச்சி இப்போ ரேண்டி ஆர்டன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. குறிப்பாக அவரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக இத்தாலியன் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வாழ்த்தி பார்த்தீங்கன்னா தள்ளியிருக்காரு. அவரோட அங்கே இருக்கிற ஃபேன்ஸோட எனர்ஜி ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஜான் நம்ம ரேண்டி ஆர்டனுக்கு ஹெட்டில் கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்காரு. அடுத்ததாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா தேர்ட்டி நைனில் பார்த்தீங்கன்னா டீமன் ஃபின் பேலர் விசஸ் எட்ஜுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ இது ஒரு ஹெல் இன் செல் மேட்ச். பட் இது டபிள்யூ டபிள்யூட ஒரிஜினல் பிளான். அதாவது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சது யார் தெரியுமா? எட்ஜு தான். பட் டபிள்யூ டபிள்யூட ஒரிஜினல் பிளானே பார்த்தீங்கன்னா டீமன் ஃபின் பேலர் தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறதாட்டு ஸோ பிளான் வச்சிருக்காங்க. பட் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் வந்து ஸோ எட்ஜை வின் பண்ணுறது மாதிரி காமிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா பில் கோல்டுபர்க் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு அவர் ரிட்டர்ன் வர போகிறாரு. ஸோ குறிப்பாக அவரோட லாஸ்ட் ரன்னும் ஆரம்பிக்க போகுது, அவரோட ரிட்டர்ன் மேன் மேட்சும். ஸோ இந்த வருஷத்துக்குள்ளே ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பல ரூமர்ஸு நம்மளே பார்த்தீங்கன்னா அப்டேட் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சொல்லல இன்னைக்கு வீடியோலையும் இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் குறிப்பாக அவரோட ரிட்டர்ன்மெண்ட் மேட்ச் யார் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் அவரோட லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் கூட தான் விளையாடிட்டு அதுக்கப்புறம் போனார். பட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட் பிளட் பெப்பரிக்கு ரிட்டர்ன் வந்து ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா குந்தருக்கும் அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாக்குவாதம் நடக்கிறது மாதிரி காமிச்சாங்க. ஸோ இதனால இந்த ரூமரில் என்ன கூறப்பட்டிருக்கலாம், மேபி அவரோட ரூ ரிட்டர்ன் மேன் மேட்ச் பார்த்தீங்கன்னா கந்தர் கூட பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் அது டைட்டில் மேட்சாக இருக்குமா இல்லை வெறும் ஸ்டோரி லைன் மேட்சாக இருக்குமாங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ ஏன்னா இப்போ நடுவில் வேறு ஜே உசோ விசஸ் கந்தருக்கான மேட்ச் வேறு ரெசில்மேனியாவில் நடக்க போகுது. ஸோ அதில் யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த மேட்ச் அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்தீங்கன்னா பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். காய்ஸ், அடுத்ததாக நம்ம புது ஒரு முயற்சியை பார்த்தீங்கன்னா கையில் எடுத்திருக்கோம். அதாவது டபிள்யூ டபிள்யூ பற்றி அன்னோன் ஃபேக்ட்ஸ் அப்படின்னா ஒரு டாப் டென் வாரியாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இதுக்கப்புறமா போடலாம். அதுவும் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோவாக போடலாம்னு பிளான் வச்சுருக்கேன். ஸோ ஒரு வீடியோ காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் வீடியோ தான் எப்போ மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா நைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேபி இந்த டாப் டென் சீரிஸ் பார்த்தீங்கன்னா வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன். சரி, அதுக்கான ஒரு ட்ரெய்லராக பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ நீங்கள் அதுக்கு கொடுக்குற ஆதரவை பொறுத்து தான் ஸோ நான் அந்த க சீரிஸை பார்த்தீங்கன்னா ஸோ கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுவேன். ஸோ உங்களோட ஆதரவை தாங்க. So thank you so much.